நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் பல வழிகளில் யோசிக்கலாம் சார், பல வழிகளில் முடிவெடுக்கலாம். ஆனால் கடைசியாக முடிவு எடுத்த பிறகு அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டு மாற்றவே கூடாது சார். ஸ்திரமான முடிவு எடுப்பவர்கள் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் சார். அல்லாம குறையாது, கில்லாம வலிக்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. யாருக்கு எப்போ அள்ளி கொடுக்கணும், யாருக்கு கிள்ளி கொடுக்கணும் அப்படின்றது பிரபஞ்சம் தான் சார் நிர்ணயிக்கப்படுகிறது. அது உங்க ஜாதக கட்டத்தில் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டு தான் ஒரு மனிதன் வருகிறான். அது மட்டுமல்ல, இப்போ ஒருத்தர் பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஒரு விதத்துல சம்பாதிப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரம் பண்ணி பல தொழில் பண்ணி மிகப்பெரிய அந்த பிசினஸ்ல கொடி கட்டி பறப்பாங்க சார். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உத்தியோகம் மூலம் நல்ல கல்வி கற்று நல்ல ஒரு உத்தியோகத்தில் அமர்ந்து மிகப்பெரிய உன்னதமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். இப்படி பல வழிகளில் இருக்காங்க இல்லையா மனிதன் முன்னேறுவதற்கு. இப்ப இதுல பாருங்க, ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா முதலீடே இல்லாம 10 பைசா முதலீடு இருக்காது சார். 10 பைசா முதலீடு இல்லாம மிகப்பெரிய செல்வத்தை சேர்க்கக்கூடிய அமைப்பு பிரபஞ்ச இவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட எழுதப்பட்ட விதி சார். சார், ஊழ்வினை பயன் உறுத்தி வந்து ஊட்டும். அது நல்ல தசா காலமா கெட்ட தசா காலமா என்பதை பொறுத்து தான் உங்களுடைய ஊழ்வினை பயன் நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா நிர்ணயிக்கப்பட்டு தான் வருது. எப்படி ஒரு மனிதனுக்கு ஊழ்வினை பயன் உறுத்தி வந்து ஊட்டுமோ அது மாதிரி ஒரு சில செயல்பாடுகள் ஒரு சில எண்ணங்களாலே அந்த ஜாதகரை தூண்டிவிட்டு செயல்பாடுகள் அமையும் சார். இந்த சமயத்தில் இப்படி செய்ய வேண்டும் என்று அந்த அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எண்ணங்கள் மூலமாக செயல்கள் மூலமாகவே தான் ஒரு கர்மா நிர்ணயிக்கப்படுகிறது. யாருக்கு எப்ப கொடுக்கணும், எப்படி, எந்த விதத்துல, எந்த அகலம், எந்த நீளம் அப்படி நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் ஜாதக அமைப்பே வருது. அப்போ உங்க ஜாதகத்துல முதலீடே இல்லாம ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரர் சார். பல கோடி பல லட்சங்களை பல விதமான வழிகளில் பேச்சு மூலமே சம்பாதித்து இவர்கள் வாழ்க்கையை பிரமாதமாக அமைத்துக் கொள்வார்கள் சார். எப்படிப்பட்ட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு ஜாதக கட்டத்துல சார் நீங்க போடும் திட்டங்கள்லாம் செயல்படாது சார். உங்க ஜாதக கட்டம் தான் நிர்ணயிக்கப்படும். அப்போ ஒரு ஜாதகத்துல 10 பைசாவோட முதலீடே இல்லாம செய்யக்கூடிய ஒரு வலுவான ஜாதகம், ஒரு பலமான ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
எல்லாரும் லக்னத்திற்கு பார்ப்பாங்க. நான் சொல்வது லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும் தான் முதல் ரூல். அதற்கடுத்து இரண்டாம் வீட்டதிபதி தன கர்மாதிபதி யோகம் ஒரு மனிதனுக்கு விழுந்திருக்கணும் சார். லக்னத்திற்கு 9 10 இருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம்னுவோம். அது இரண்டாம் இடம், லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு அந்த தன கர்மாதிபதி யோகம் விழுந்திருக்கணும். அதாவது இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்திற்கு 9ஆம் இடமா, அந்த லக்னத்திற்கு 10ஆம் இடமா வரக்கூடிய இடம் தனஸ்தானத்திற்கு 9ஆம் இடமா வரும். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு 10ஆம் இடம் அந்த இரண்டாம் இடத்திற்கு விழுச்சார். அப்ப அந்த 9 10 என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு 10ஆம் வீட்டு பலம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்கணும் சார். எதற்கு? லக்னத்திற்கல்ல, நான் சொல்வது லக்னத்திற்கு இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்திற்கு தனஸ்தானத்திற்கு அந்த தர்ம கர்மாதிபதி விழுந்திருக்கணும். அந்த தன கர்மாதிபதி யோகம் யாருக்கெல்லாம் அந்த இரண்டாம் இடத்திற்கு விழுந்திருக்குதோ அவர்கள் தான் சார் மிகப்பெரிய யோகாதிபதி சார். அப்போ முதலீடே இல்லாம ஒரு தொழில் ஒருத்தர் செய்யறாங்க, முதலீடே இல்லாமல் ஒரு சிலர் வந்து இப்படி வாங்கி அப்படி கொடுத்து பல கோடி பல லட்சங்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த பேச்சு மூலமாக பணத்தை அற்புதமா சம்பாதிக்கக்கூடிய யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த இரண்டாம் வீடு பலம் பெற்று இருக்கணும் சார். மூன்றாம் வீடும் பலம் பெற்றிருக்கணும். இரண்டாம் வீட்டு அதிபதி குடும்ப ஸ்தானாதிபதியும், மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி, அதுதான் தொடர்புகள் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் வீட்டதி வீர தீர பராக்கிரம ஜெய ஸ்தானாதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் மற்றும் 11ஆம் வீட்டதியும் ஒன்றுக்கொன்று தொடர்பில் இருக்கணும் சார். இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு இருப்பது மட்டுமல்லாமல் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்குன்ற மாதிரி அந்த புதனும் தொடர்பு பெற்று வரணும் சார். ஏனென்றால் புதன் என்பது புத்தி, புத்தியை வந்து சரியாக செயல்படுத்தி புத்தி ஸ்தானாதிபதி தான் அந்த புதன். புத்தி நன்றாக வேலை செய்ய வேண்டும் என்றால் அந்த புதன் ஒரு ஜாதக கட்டத்துல இரண்டாம் வீட்டு அதிபதியுடனோ அல்லது மூன்றாம் வீட்டு அதிபதியுடனோ அல்லது லாப ஸ்தானாதிபதியுடனோ ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருக்கணும். அப்படி தொடர்பு பெற்று அந்த இரண்டாம் வீட்டிற்கு, இரண்டாம் வீட்டை கை வைத்து பார்க்க சொல்ல, இரண்டாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் நல்ல ஸ்தானங்கள் அமர்வு பெற்று நல்ல ஒரு ஆட்சி உச்சமாக அமர்ந்து, அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதி ஒன்று சேர்ந்து ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்து நான் சொல்லும் இந்த விதிப்படி அந்த பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்ற மாதிரி அந்த புதன் என்று சொல்லக்கூடிய புத்தி ஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதியோ 11ஆம் வீட்டு அதிபதியுடனோ அல்லது மூன்றாம் வீட்டு அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு பெற்றிருந்து வைங்க, இவர்கள் எல்லாம் பேச்சு மூலமாவே லட்சக்கணக்கில் கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு சார் இவர்களுக்கு. அந்த இரண்டாம் வீட்டை தசா காலமோ மூன்றாம் வீட்டை தசா காலமோ அல்லது 11ஆம் வீட்டை தசா காலம்லாம் இவர்களுக்கு வந்து விட்டது என்றால் இவர்களுக்கு லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் கொட்டி கொடுக்கும் சார். முதலீடே இருக்காது இவர்களுக்கு. வெறும் பேச்சு மூலமாவே மிகப்பெரிய யோகத்தை அடைவாங்க சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தா தான் மிகப்பெரிய ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கும் சார். எந்த கிரகம் எப்ப சேரணும், எந்த விதிப்படி எந்த நேரம் வந்தா இந்த யோகம் செயல்படுன்றது உங்க ஜாதக கட்டத்துல எப்போது நிர்ணயிக்கப்பட்டுகிறதோ அப்பொழுது கண்டிப்பாக ஊழ்வினை பயன் உறுத்தி வந்து ஊட்டும் சார். உங்களுக்கெல்லாம் அல்லாம குறையாது, கில்லாம வலிக்காதுன்ற மாதிரி எந்த சமயத்துல உங்களுக்கு வந்து கெடுக்கணும், எந்த சமயத்துல கொடுக்கணும்ன்றது உங்க தசா நாதன் யாரோ அவர் தான் சார் நிர்ணயிக்கப்படுகிறார். இது எல்லாவற்றிற்குமே முக்கியமாக உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும். இந்த லக்னாதிபதி மட்டும் பலம் பெற்று நான் சொல்லும் இந்த அமைப்புப்படி உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமர்வு பெற்று ஒன்றுக்குடன் தொடர்பு பெற்றிருந்தால் நிச்சயம் நீங்களும் வந்து முதலீடே இல்லாமல் ஒரு வியாபாரம் செய்து மிகப்பெரிய உன்னதமான பணத்தை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அள்ளுவீர்கள் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கார், இரண்டாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி எப்படி இருக்கார், அந்த இரண்டாம் வீட்டுக்கு தன கர்மாதிபதி யோகம் இருந்திருக்கான்னு பாருங்க. இப்படிப்பட்ட தன கர்மாதிபதி யோகம் இரண்டாம் வீட்டிற்கு யாருக்கெல்லாம் விழுந்திருக்கிறதோ அவர்கள் தான் மிகப்பெரிய உன்னதமான நிலையை தனம் சார். ரெண்டாம் இடம் தான் சார் பணத்தை கொடுக்கக்கூடிய இடம். இரண்டாம் இடம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த லக்னமா இருங்க, அந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய இடம். பேச்சு மூலமாவா இல்லை எப்படி என்பது சொல்லக்கூடிய இடம் தான் வந்து அந்த இரண்டாம் இடமும் மூன்றாம் இடம் 11ஆம் இடம் மிக உன்னதமான ஜெயஸ்தானாதிபதிகள் இடம் சார். அது மூன்றாம் இடமும் 11ஆம் இடம் ஒரு உப ஜெயஸ்தானங்கள். அந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்று இரண்டாம் இடத்தையும் தொடர்பு பெற்றிருந்தா கூடவே புதனும் சங்கமித்திருந்ததுன்னு வைங்க, அந்த தொடர்பு இருந்தால் நீங்கள் எல்லாம் முதலீடே இல்லாமல் மிகப்பெரிய கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.